வாவ், சூப்பரான ஒரு ஹாப்பி அப்டேட். விகடன் அவார்டை M N டீமோட ஒரு அவங்க எல்லாத்துட்டையும் காண்பிச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்த ஒரு தருணம் விகா. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பொதுவாக எல்பி கிட்ட அந்த thanks அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான அப்டேட் வரும். அது வந்து one or two days delay பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பிஸியாகவே எப்போவுமே இருப்பாங்க. ஷூட்டும் வந்து ஏன்னா இந்த மாதத்தோட ஷூட் முடியணும் இல்லையா, அந்த பிட்வீனில் தான் அவங்க பர்த்டேவும் வந்திருக்கு. அதே மாதிரியே இந்த விருது ரிலேட்டடான விஷயமும் இருக்குது. ரொம்ப அழகாக ஒரு thanks சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக வந்துச்சு. என்னுடைய பர்த்டேக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெஸ்ட் கிஃப்ட்டுன்னு. இந்த அன்பை கொடுத்த வெல்விஷர் ஃபேன்ஸு எல்லாத்துக்குமே வந்து அந்த ஓட்டு மூலமாக ஒவ்வொருத்தரும் கொடுத்தாங்க இல்லையா, அஸ் அப்படிங்கிறத ரெண்டு பேர்த்தையும் சார்பாக, அதாவது சுவாமி அண்ட் எல்பி சார்பாக அந்த போஸ்ட் இருக்குது. ஏன்னா அஸ் அப்படிங்கிற வேர்டு இருக்கனால so showered us with lots of love அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி அது வந்து ஓட்டா இந்த ஃபார்ம் ஆஃப் ஓட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓட்ஸ் அப்படின்ட்டு. ஏன்னா யாருமே ஒரு ஓட்டு மட்டும் போடவே இல்லைங்க. ஏன்னா பத்து இருபத்தஞ்சு அது மாதிரி பல்காக தான் போட்டாங்க. அதில் தான் அவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. இத்தனைக்கும் ரெண்டு நாள் ஒரு நாளாச்சும் அட்லீஸ்ட் அவங்களோடது அவைலபிளாக இல்லை. அடுத்து தான் ஒம்பது பேர் தான் பத்தாவது ஆட் பண்ணுறாங்க. இருந்தாலும் வின் பண்ணிட்டாங்க. இந்த அவார்டு வந்து பிரவீன் வினட் சாருக்கு டெடிகேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கேமராமேன் கூட இருக்க சந்துரு சார், அது மாதிரி நிறைய பேர் தான் வந்து சந்திரன், ஓகே சந்திரன் சார், அது மாதிரி கோ டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், செட்டில் இருக்க எல்லாத்துக்குமே மொத்தமாக குளோபல் வில்லேஜஸ் டீம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இன்னுமே விகடனுடைய அந்த அவார்டை கையில் தாங்கி அதையும் அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த பேர் எழுதிருக்கும்ல, ஃபேவரட் ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படின்ட்டு, அதில் சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கும் மகாநதின்ட்டு அழகாக இருக்கும். விகடனுடைய அவார்ட் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. எவ்வளவோ அவார்ட்ஸ் வாங்குறாங்க, நிறைய சோஷியல் மீடியா கொடுக்குறாங்க. பட் அப் அந்த காலத்துல எல்லாம் விகடனில் ஆர்டிக்கல் வந்தாவே பெருசாக இருக்கும். அட்டப்படத்தில் ஃபஸ்ட்டு பிக்சர் வரதே விகடனில் அட்டப்படத்தில் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதே பெருசாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விகடனுங்கிறது ஒரு நடுநிலையான நியாயமான நிறைய விஷயங்கள் செய்கிறவங்க அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்தவங்க. இப்போ கூட ஒரு ஒரு கடிதாசி ஒரு விமர்சனத்திற்கு உள்ளான விஷயந்தான். பட் ஆனால் அவங்க நேர்மையாக முதலமைச்சர் அவர்களுக்கே சம்திங் எழுதியிருக்க மாதிரி எல்லாம் அவங்களே போட்டிருந்தாங்க. நானே பார்த்துட்டு எவ்வளோ தைரியமாக அவங்க அதை துணிச்சலாக செஞ்சுருக்காங்கன்றது. அது மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்க தைரியமாக துணிச்சலாக செய்கிற ஒரு பர்சன் தான். ஸோ அது மாதிரி எக்கச்சக்கமான பாராட்டுகளை பெற்றுட்ருக்கிற ஒரு டீம். ஓகேவா? ஸோ விகடனுக்கு ஒரு பெரிய நன்றி அண்ட் வாழ்த்துக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிரவீன் சார் உட்பட ரெண்டு அவார்டு இருக்கும். பொதுவாக வந்து பேர் அவார்டுங்கிறது ஒருத்தருக்கு கொடுப்பாங்க ஸ்டேஜில், ஆனால் ஆளுக்கு ஒரு அவார்டு கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இப்போல்லாம் ஸ்டேஜ்லேயே ரெண்டாக கொடுத்துட்றாங்க. ஸோ இருந்தாலும் காவேரியோட அவார்டு தான் நினைக்கிறேன். ஸோ அங்கே கொண்டு வந்து காமிச்சு எல்லாத்துக்கு முன்னாடியும் அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் டீம்கிட்டையும் நம்ம வாங்கின அவார்டை காண்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் தான். ஏன்னா அவங்க இல்லாமல் அந்த டீம் இல்லாமல் விக்கா இல்லை, அது உண்மையான விஷயம். எந்த அளவுக்கு ரசிகர்கள் முக்கியமோ அதே மாதிரி டீமில் இருக்க ஒவ்வொருத்தரும் முக்கியம் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க ஒரு பிக்சரையும் ஷேர் பண்ணி ஒரு பெரிய நன்றியை சொல்லியிருக்காங்க. கீழே ஒரு பாராட்டுகள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே பிடிச்சிருப்பீங்க. அடுத்த வீடியோ ஸ்பெஷலாக பேசணும்ல, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.